ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு செய்யலாம். என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி வந்து முருங்கை மரத்தில் நிறையவே பூ இருந்துச்சுங்க. அந்த நான் வந்து காலையிலேயே வந்து பறித்து எடுத்து நல்லா வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பூவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பு இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பில் வந்து இந்த குட்டி காம்பை கூட நம்ம எடுத்துடணும். இந்த அளவில் இருந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த பூவை மட்டும் தலைப்பகுதியை மட்டும் எடுத்தது இந்த குட்டி காம்பை வந்து நம்ம வந்து கழித்து எடுத்துடணும். அந்த மாதிரி நான் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா வந்து ஒரு நாலு கைப்பிடி அளவு இருக்குங்க பூ. குறைஞ்சது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் எடை போட்டால். இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுக்கிறேன். இப்போ இது வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, பாசிப்பருப்பை வச்சு இந்த முருங்கைப்பூவை வச்சு சாதத்தில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் செய்ய போகிறேங்க நான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்புக்கு கூட்டாகவும் வச்சு சாப்பிட்லாம், ரெண்டு வகையாக சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இந்த பூவை நல்லா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து தண்ணியில் அலசி ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நான் வந்து ஒரு நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. நாலு மூணு பச்சை மிளகா, ஒரு சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு உரித்து வச்சுருக்கு. பூண்டு ஒரு பத்து பல், ரெண்டே ரெண்டு தக்காளி. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான ஐட்டம். நான் இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். இப்போ வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் தான் நான் செய்து காட்ட போகிறேன் இன்றைக்கி. ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணிங்க. அரிசி வந்து ரெண்டு முறை கழுவி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம உலைக்கு போகிறதுக்கு முன்னே அந்த கடைசியாக இருக்கிற தண்ணியை திக்காக இருக்கும், அதை வந்து நான் கழுவி நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த தண்ணியை பயன்படுத்தி தான் இன்றைக்கி இந்த டிஷ்ஷு செய்ய போகிறேன். முதல்ல கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் காயட்டும். இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு வந்து பருப்பாக இருக்கணுன்னா அது ஒரு கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெச்சர் வந்து வேறு மாதிரி இருக்கும். நான் செய்த ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த குக்கரில் போட்டு லேசாக, அதாவது நிறமே மாறக்கூடாது, லேசாக வறுத்துடணும். பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கூட நிறம் மாறக்கூடாதுங்க. அப்படியே வந்து நல்லா வந்து தொட்டால் வந்து சூடு ஏறணும், அந்த மாதிரி வறுத்துடலாம். ஒரு மூணு நிமிஷம் வறுத்தா போதும். லைட்டாக வந்து வறுக்கும் போதே லைட்டாக மணம் வருங்க. நல்லா சூடு ஏறிடுச்சு, போதும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இப்போ இது லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து ஊற்றிடலாம். இது வந்து ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவு இருக்கும். இது போதும். இதுக்கு என்னெல்லாம் செய் போடலான்னு பார்ப்போம். சாம்பார் வெங்காயத்தை போட்டுடலாம், எடுத்து இதிலே போட்டுடலாம். அடுத்து பச்சை மிளகா, நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. இதுதான் இதுக்கு காரமே. பூண்டு போட்டுடலாம். அடுத்து ரெண்டு தக்காளி, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காய பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம்.
இப்போ இதை வந்து குக்கர் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து விசில் அதிகமாக விட தேவையில்லைங்க. கரெக்டாக ரெண்டே விசிலில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த முருங்கைப்பூவில் வந்து நிறையவே குட்டி குட்டியான சின்ன சின்ன பூச்சிகள் நிறையவே இருக்குங்க. லைட்டாக வந்து கல் உப்பு போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டேன் தண்ணியில். லைட்டாக வந்து நல்லா வந்து ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் வந்து நல்லா அலசி எடுத்துருங்க. அலசி நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துருங்க. தண்ணி இல்லாமல் ஒட்டை பிழிஞ்சு ஒரு வடியில் வச்சுருங்க. எல்லா பூ நல்லாவே அலசியாச்சுங்க. இப்போ இதை அப்படியே தண்ணி நல்லா தண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிஞ்சிட்டு இருக்கட்டும். ஒரு விசில் வரப்போகுது. இன்னும் ஒரு விசில் வந்தோம்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். இப்போது கடாய் காஞ்சிருச்சு. நெய் வந்து ஒரு நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். உளுந்து வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். சிட்டிக்கு அளவு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அடுத்து காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதுலேயே தீயை குறைச்சி வச்சுருங்க. நல்லா வறுத்துருங்க. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இந்த முருங்கைப்பூவோட வாசனையே இருக்காதுங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைப்பூவை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்குங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாதுங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா இவ்வளோ பூ வந்து வதங்கின பிறகு கொஞ்சமாக ஆகிடுங்க. தீயை வந்து குறைச்சே வச்சு வதக்குங்க. தட்டு போட்டு மூட வேணாம், அப்படியே திறந்தா மாதிரியே வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ அது வதங்கிறதுக்குள்ளே பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கான்னு சொல்லி திறந்து பார்த்துடலாம். பாருங்க, ரெண்டு விசிலில் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து சில்தா மாதிரி இருக்கணும் பருப்பு. அப்படியே வந்து குழ குழன்னு இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும், கடைய வேண்டாம். முருங்கைப்பூவை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோண்டு ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஒரு ஒரு நிமிஷத்தில் வதங்கிரும். இப்படியே வந்து நீங்கள் தேங்காய் பூ தேங்காய் வந்து நல்லா துருவி போட்டு கூட சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செய்திருக்கேங்க. இந்த மாடல்லையும் செய்யலாம். இப்படியே நீங்கள் வந்து ஒரே ஒரு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா முருங்கைப்பூ பொரியல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, வதங்கிடுச்சு. இப்போ வந்து பருப்பு எடுத்து இந்த பருப்பு எடுத்து இதில் வந்து எடுத்து போட்டுடலாம். மாதிரி அரிசி கடைஞ்சில தண்ணியில் வந்து பருப்பு வேக வச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நான் வந்து தினம் வந்து சமையலுக்கு அந்த வந்து அந்த அரிசி கலந்த தண்ணியை வந்து பயன்படுத்துவேங்க. முதல்ல வந்து அரிசியை நல்லா சுத்தமாக கழுவிடணும். அவ்வளோதான், நல்லா கிண்டி விட்டாச்சு. கொஞ்சமாக வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். காரக்குழம்பு பூண்டு குழம்பு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா சைடிஷ் கூட்டு கட்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அந்த பருப்பு வந்து வறுக்காமல் வறுத்துட்டு செஞ்சேன் பார்த்தீங்களா. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு எப்படி வறுத்தா அப்படி நம்மளுக்கு வந்து துவரம் பருப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. சிறுபருப்பு வாசனை வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இது வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்துங்க. கொத்தமல்லி போட்டுடலாம். இது வந்து முருங்கைக்கீரை முருங்கைப்பூவில் தான் செஞ்சாங்களான்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். முருங்கைப்பூ இருக்கிறதே தெரியாது. ரொம்பவே டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். கொத்தமல்லி போட் கொத்தமல்லி போட்டாச்சு. அவ்வளோதான். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைப்பூன்னு சொல்லிட்டு யாருமே கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்குது. சாதத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு ஊட்டலாம் தாராளமாக. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து முருங்கை மரம் இருந்துச்சுன்னா இது பயன்படுத்துங்க. இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இந்த முருங்கைப்பூவில் சொல்ல முடியாத அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரியும் வந்து நம்ம வந்து டேஸ்ட்டாக வந்து செஞ்சு பயன்படுத்தலாம். சில பேர் வீட்டில் முருங்கை மரம் இருக்காங்க, அப்படியே வேஸ்ட்டாக வந்து கொட்டை விட்டு அதை வந்து பெருக்கி வாரி போடுவாங்க. இதில் வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமான சத்து இருக்குது. நீங்கள் செய்யலைனாலும் பக்கத்து வீட்டில் யாருன்னா முருங்கை மரம் இருந்துச்சுன்னா அவங்க செய்ய சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் எடுத்து நீங்கள் செய்து சாப்பிடுங்க. வெளிநாட்டிலலாம் வந்து இந்த முருங்கைப்பூவுக்கு முருங்கைக்கீரைக்கெல்லாம் ரொம்பவே வேல்யூங்க. நம்ம தான் மதிக்கிறது கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.